அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தின் பார்வையில் உடை என்ற இந்த ஜும்மா தொடர் உரையில் கடந்த சில வாரங்களாக ஆபரணங்கள், நகைகள் அணிவது குறித்த சட்டங்களை பார்த்து வருகிறோம். அதில் சென்ற வாரம் குறைந்த அளவு தங்கம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பொருளை தயாரிக்கிறோம் என்று சொன்னால் குறைந்த அளவு தங்கம் அதில் சேர்ந்திருந்தால் அதுக்கு அனுமதி இருக்கிறது என்ற ஹதீஸை சென்ற வாரம் நம்ம சொல்லியிருந்தோம். அது குறித்து சில சகோதரர்கள் சில கேள்விகளை எழுப்பியிருக்கிற காரணத்தினால அதை விளக்கிட்டு தொடர்ச்சியாக போகலாம். இப்போ சமீப காலமாக ஒரு 2-3 மாதங்களாக தங்கத்தை வந்து இப்போ 916 தான் அனுமதிச்சிட்டு இருந்தாங்க. தங்கம் வந்து நகைக்கடையில் வந்து 916ன்னா 22 கேரட்டு தான் அனுமதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டால் 9 கேரட்டு தங்கம் விற்கலாம்னு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. தங்க நகைக்கடைக்கு போனீங்கன்னா 9 கேரட்டுன்னு சொன்னால் 3ல் 2 மடங்குக்கு நெருக்கமாக செம்பு பித்தாளை தான் சேர்ப்பாங்க, வெள்ளி சேர்ப்பாங்க. ஒரு பங்கு தான் தங்கம். தங்கம் வந்து 3ல் 1 இருக்குது. 9 கேரட் 24 இருக்குல்ல, 24ல் 9. இப்போ 24 மடங்கில் உள்ளதில் 9 மடங்கு தான் அதில் தங்கம் இருக்கும். மீதி உள்ளது எல்லாமே வெள்ளியோ செம்போ அதை நகை செய்வதற்காக சேர்ப்பாங்க. அது வந்து அனுமதிக்கப்படாமல் இருந்தது. இப்போ சட்டபூர்வமாக அனுமதித்து இப்போ நகைக்கடைகளில் அதுவும் விற்கிறாங்க. அது ஒரு பவுன் நகை 1 லட்ச ரூபான்னு சொன்னால் இது ஒரு பவுன் ஒரு 40 ரூபா அந்த மாதிரி கணக்குக்கு ஏறக்குறைய வரும். தங்கம் கம்மியாக இருக்குல்ல, ஏழைப்பாளைகள் தங்கம் வாங்கணுங்கிறது. ஆனால் தங்கம் கிடையாது, தங்கம் குறைவாக தான் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு ஒரு தங்கம் இருக்குது, நம்மக்கிட்டே ஒரு 10 பவுன் நகை இருக்குன்னு சொல்லிக் கொள்வதற்கு உதவுமே தவிர அந்த 22 கேரட்டுடைய மதிப்பு வேறு. இந்த இப்போ 375 இது அது 916 மாதிரி 9 கேரட்னா 375, 375 பங்கு தங்கம், மீதி 625 வந்து வேறு ஒரு உலோகம், ஏதோ செம்பை வெள்ளியை சேர்த்து செய்வாங்க. அதுக்கு இப்போ அனுமதி கொடுத்துட்டாங்க. அது சட்டப்பூர்வமாக அந்த சீல் வச்சு இப்போ சில கடைகளில் விற்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, குறைந்த அளவில் இது வருமானு கேட்குறாங்க. குறைந்த அளவு தங்கம் பெண்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆண்களுக்கு வந்து தங்கம் தடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தடுக்கப்படுற ஹதீஸில் என்ன வருதுன்னு சொன்னால் குறைந்த அளவை தவிர அப்படின்னு வருது. இது குறைந்த அளவு தானே, பாதியை கீழே போயிடுச்சுல, 3ல் 1 பங்கு தானே இருக்குது. தங்கம்னு பேராக இருக்கே தவிர உண்மையில் அதில் தங்கம் வந்து 3ல் 1 தான் இருக்குது. பாக்கி எல்லாமே வெள்ளியாகவோ செம்பாகவோ பித்தளையாகவோ ஏதோ ஒன்று அதை செய்வதற்கு என்ன உலோகத்தை சேர்ப்பாங்களோ அது இருக்கே தவிர எல்லாமே தங்கம் கிடையாது. அப்போ அந்த குறைந்த அளவு என்கிறதை வைத்து இந்த மாதிரி நகைகளை ஆண்கள் அணியலாமா? இப்போ 375 போட்டு வருதுல, இப்போ மோதிரங்கள் வருது, வேறு ஒரு செயின் வளையல் ஏதோ வருதுன்னு வைங்க, இதை வந்து ஆண்கள் அணியலாமா? குறைவாக தானே இருக்குது என்று கேட்டால் அணியலாம், குறைவு தான். குறைவுங்கிற ரசூலுல்லாஹ் சொன்னது வந்து சிறிதளவுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, சிறிதளவுன்னு சொன்னால் அதில் மற்ற உலோகங்களை விட அது குறைவாக இருந்தால் சிறிதளவு தானே. இப்போ 24ல் 9ங்கிறது எவ்வளோ ரொம்ப கம்மி தானே. 24ல் வந்து 3ல் 2 மடங்கு வேறு உலோகம் இருக்கிறது, 3ல் 1 மடங்கு தான் தங்கம் ஏறக்குறைய 3ல் 1 மடங்கு தான் தங்கம் இருக்கிறது. அப்போ கம்மியான தங்கமாக இருக்கும்போது அந்த மாதிரி தங்கத்தில் ஒரு ஆபரணத்தை செய்து ஆண்கள் போடலாமான்னு கேட்டால் போடலாம். ஏனென்றால் ரசூலுல்லாஹ் நினைஞ்சாங்க குறைந்த அளவை தவிர தங்கத்தை தடுத்தார்கள் வர்றதுனால இது குறைந்த அளவு தான். ஒரு மோதிரம்னு சொன்னால் கூட பார்த்தா எல்லாம் தங்கம் மாதிரி தான் தெரியும். அந்த அளவுக்கு பளபளப்பு இல்லாட்டாலும் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் தங்கம்னு தான் சொல்லிக் கொள்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் அதை உருக்கி எடுத்து பிரித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் தங்க அளவு கம்மியாக இருக்கும், அதனுடைய விலையும் கம்மியாக இருக்கும். அது செய்யலாமான்னு கேட்டால் இது பற்றி அந்த குறைவுங்கிறதுல வருங்கிற காரணத்தினால அதை வந்து நம்ம ஆண்களுக்கு தடுக்க முடியாது. அந்த ஹதீஸுக்குள்ளே அடங்கிடுறதுனால 22 கேரட்டு அது 20 16லாம் போட்டுட்டு இருந்தாங்க, அதெல்லாம் கூடாது. அதெல்லாம் வந்து தங்கம் வந்து ஜாஸ்தியாகவும் வேறு உலோகங்கள் குறைவாகவும் இருக்கிறது. 22 கேரட்னு சொன்னால் 22 மடங்கு தங்கம், 2 மடங்கு தான் வந்து வேறு உலோகம் சேர்த்துருப்பாங்க. அதைத்தான் 916ன்னு நம்ம சொல்கிறோம். 916னா 916 மடங்கு வந்து தங்கம், மீதி உள்ளது வந்து வெள்ளிங்கிற மாதிரி வெள்ளியை செம்பை போடுவாங்க. அதில் வந்து பார்த்தோம்னா தங்கம் ஜாஸ்தியாக இருக்குது. 22 20 16லாம் இருந்தீங்கன்னா தங்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் இப்போ 9 கேரட் வந்து அவன் இப்போ அனுமதிக்கிற காரணத்தினால இந்த விஷயம் வந்து தங்கம் கம்மியாக இருக்கிறதுனால அந்த ஹதீஸில் அடங்குமான்னு அடங்கத்தான் செய்யும். இது குறித்து நிறைய விவரமாக பேச வேண்டிய விஷயமா இருக்கனால இன்ஷா அல்லாஹ் ஞாயிறு நேரலையில் இது குறித்த முழுமையான ஒரு விளக்கமாகவும் சொல்லிடுவோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்து வந்து என்னென்னு கேட்டால் அணிகிற ஆபரணங்களில் வந்து குறிப்பாக பெண்கள், ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்கள் அணிகிற ஆபரணங்களில் இந்த கொலுசு அணிகிறாங்கல்ல, கொலுசுன்னு சொன்னால் அதில் ஒரு சத்தம் வர்ற மாதிரி சலக்கு சலக்குன்னு சத்தம் வர்ற மாதிரி கொலுசு அணியக்கூடிய வழக்கம் இருக்குது. வெள்ளியிலையும் கொலுசு போடுறாங்க, தங்கத்துலையும் போடுறாங்க. இப்படி போடும் பொழுது அந்த சவுண்டு வர்ற மாதிரி சின்ன சின்ன மணிகள் அதில் கட்டியிருப்பாங்க. அது நடக்கும்போது என்ன செய்யும்னா ஒரு பெண்ணு போகிறான்றதை வழங்குற மாதிரி இருக்கும். ஒரு கொலுசத்தை கேட்டவுடனே ஒரு பொம்பளை போகிறாங்க, அவங்கள பார்க்காமலே ஏதோ ஒரு பெண்ணு போகிறாங்கன்னு திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய வகையில் அந்த கொலுசு வந்து போடக்கூடிய வழக்கம் இருக்கிறது. அப்போ ஆபரணங்கள் அணிஞ்சோம் என்று சொன்னால் அதில் வந்து பிறர் வந்து பார்க்குற மாதிரி பார்க்க தூண்டுற மாதிரியான ஒரு சவுண்டு வரக்கூடாது. ஆபரணங்களில் இந்த ஓசைகள் வருவதற்கு வந்து நேரடியாகவே ஹதீஸுகள்லையும் குரானில் கூட அதுக்கு தடை இருக்குது. குரானில் எப்படி வருதுன்னு கேட்டால், அதாவது 24வது அத்தியாயத்தில் 31வது வசனத்தில் பெண்கள் எப்படி அவங்க ஆடைகள் அணியணும், யாற்றையெல்லாம் அலங்காரத்தை மறைத்து கொள்ளணும் என்கிற விஷயத்தை அல்லாஹ் சொல்லும் பொழுது கடைசியாக அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு கேட்டால், அந்த சூறாவுடைய அந்த வசனத்தினுடைய அதாவது 24, 31 வசனத்தினுடைய கடைசியில் என்ன வருதுன்னு கேட்டால், ஒலா எல்ரிபுன பி அர்ஜுலிஹின்ன, தங்கள் கால்களால் அவங்க அடித்து நடக்க வேண்டாம் பெண்கள். லியோலம யுஹுஃபீன மின் ஜீனத்திஹின்ன, அவங்க மறைத்திருக்கக்கூடிய அந்த அலங்காரத்தை வெளிப்படுத்தி காட்டுவதற்காக வேண்டி அடித்து நடக்க வேண்டாம்னா என்னன்னு கேட்டால், அந்த ஒரு சத்தம் வர்ற மாதிரி நடக்க வேண்டாம். அப்படி நடக்கக்கூடிய நேரத்தில் என்ன செய்யணும்னா, அப்போ திரும்பி பார்ப்பான், என்னை பாருங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் அதில் வந்துடுது. அந்த மாதிரி நீங்கள் செஞ்சிடாதீங்கன்னு அல்லாஹ்வுடைய கட்டளையில் வந்து இது வந்து அந்த சத்தம் விடும் வகையில் இருக்கிற ஒரு ஆபரணத்தை தான் சொல்லுது. சும்மா அடித்து நடந்த சத்தமாக வரும். பெண்கள் தட தடன்னு நடந்தாங்கன்னா அதில் சத்தம் வராது. சத்தம் வருதுன்னு சொன்னால் அந்த சத்தம் வரக்கூடிய வகையில் ஒரு ஆபரணம் போட்டிருப்பாங்க. அந்த ஆபரணத்தை அசைக்கிறதுனால வந்து சத்தம் வரும் என்று சொன்னால் அது வந்து ஒரு ஆண்களுக்கு ஒரு தூண்டுதல் மாதிரியும் அவங்கள பார்க்க தூண்டுற மாதிரியும் இருக்கிற காரணத்தினால அந்த மாதிரி நீங்கள் நடக்கக்கூடாது. கால்களால் அடித்து நடக்கக்கூடாது என்றால் கால்களால் சத்தம் எழுப்பும் வகையில் வரக்கூடாது. கால்களால் சத்தம் வராது, அது கொலுசத்தான் குறிக்கிறது, ஆபரணத்தை தான் குறிக்கிறது என்று தான் எல்லா அறிஞர்களும் அதை புரிந்து கொள்கிறாங்க. நம்மளும் அப்படி தான் புரிஞ்சு, கால்நாளை அடித்தா இப்படி என்ன சத்தம் வரும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிறோம். அதனால் இந்த நகைகள் போடும் பொழுது இந்த கொலுசு போடக்கூடிய வழக்கம் இருக்கிறது. அந்த கொலுசுலேயே அந்த சலங்கை இல்லாத கொலுசும் இருக்குது. கொலுசுகளே ரெண்டு விதமாக போடுவாங்க. ஒரு ஆடினா சத்தம் வர்ற மாதிரியும் கொலுசும் இருக்கிறது, சும்மா அழகுக்கு இருக்கக்கூடிய அந்த மாதிரி கொலுசுகளும் இருக்குது. அந்த கொலுசு அணியக்கூடிய நேரத்தில் வந்து அந்த சலங்கை இல்லாத வகையில், அதிலிருந்து ஒரு சத்தம் வரக்கூடியது இல்லாத வகையில் அவங்க அணிந்து கொள்ளலாம். அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடாதுன்னு இருக்குது. வெளிப்படுத்தக்கூடாதுன்னு இருக்கும்போது வெளியே போய்கிட்டு சலக்க சலக்குன்னு சத்தம் கொடுத்தோம்னா என்ன செய்ய, வெளிப்படுத்துறதுக்கு தூண்டுற மாதிரி தானே இருக்குது. அப்படிங்கிற அது எல்லாமே வீட்டுக்குள்ளே தான். இது வெளியே போகும்போது தான். வீட்டுக்குள்ளே இருக்கும்போது நீங்கள் சத்தம் போட்டாலும் சரி, சத்தம் போட்டாலும் உங்களுக்குள்ள மகரமான ஆட்கள் தான் இருக்க போகிறாங்க. மகரமான ஆட்களுக்கு மத்தியில் இந்த சட்டம் இல்லை. அந்நிய யார்களுக்கு மத்தியில் அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடாதுன்னு நல்லா சொல்கிறானோ வெளியே போகிறதுக்கு தான் இந்த சட்டம். அப்போ வெளியே போகக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரி சலங்கை வைத்த கொலுசுகளை வந்து நம்ம என்ன செய்யணும், பெண்கள் வந்து தவிர்க்கணும். அதுக்கு மார்க்கத்தில் தடை இருக்குது. இன்னும் சொல்ல போனால் ரசூலுல்லாஹ் தெளிவாக சொல்கிறாங்க, முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸு, அல் ஜரசு மின் மசாமீர் ஷைத்தான். ஜரஸ் அந்த மணி வர்றது இருக்குல்ல, அது ஷைத்தானுடைய ஒரு கருவிகள். அது மணி ஓசை கேட்குது இல்லையா, அது வந்து மணிங்கிறது வந்து ஷைத்தானுடைய கருவி அது. அப்படின்னு என்ன அர்த்தம், அதை நம்ம அதை யூஸ் பண்ணக்கூடாது, பொதுவாக யூஸ் பண்ணக்கூடாதுன்ற அளவுக்கு தடை இருக்குது. அதனால பெண்களுடைய அந்த ஆபரணங்களில் வந்து அந்த கொலுசு போன்ற ஆபரணங்களை பரவலாக அவங்க அணிகிறாங்க. அந்த அணிகிற தப்பு கிடையாது. ஆனால் அதில் சலங்கை இல்லாமல் அணியணும். கொலுசு அணியும் போது என்ன செய்யணும், அந்த ஒரு சத்தம் வர்ற மாதிரி சின்ன சின்ன முத்துக்களாக வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளதை வந்து நம்ம நீக்கிவிட்டு என்ன செய்யலாம், அணிந்து கொள்ளலாம். அது ஒரு விஷயம், நகையில் உள்ள விஷயம். அடுத்ததாக வந்து ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் எந்த ஒரு ஆபரணம் நீங்கள் அணிஞ்சாலும் அதில் வந்து பிற மதத்து வழிபாட்டு சின்னங்கள் இருக்கக்கூடாது.
ஒரு வளையலோ செயினோ போடுறீங்கன்னா அதில் ஒரு சிலுவை அல்லது ஒரு சாமியுடைய சிலை, அதனுடைய உருவப்படம், இந்த மாதிரியான விஷயங்கள் இருப்பதற்கு அனுமதி கிடையாது. பொதுவாக உருவங்களுக்கு ஹதீசுகளில் தடை இருந்தாலும் சின்ன வகை உருவத்துக்கு அனுமதி இருக்கிறது. பொதுவாக உருவப்படங்களை பற்றி எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன உருவங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு ஹதீஸ் இருக்கிறது. ஆனால் அந்த வழிபாட்டுக்கு உரிய விஷயமா இருந்தால் சின்னதுக்கு அனுமதி இல்லை, பெருசுக்கு அனுமதி இல்லை. அதை வழிபடக்கூடிய தெய்வங்களுடைய விஷயம்ன்றவங்களேன் சின்னதாக கூட வச்சுக்கிற கூடாது. சும்மா ஒரு மனுஷனுடைய உருவம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா சின்னதுக்கு அனுமதி இருக்கிறது. துணிகளில் சின்ன சின்னதாக போடுறாங்கல்ல அது மாதிரி உள்ளது, அதுக்கெல்லாம் அனுமதி இருப்பதை வந்து ஏற்கனவே இந்த உருவப்படம் சம்மந்தம் விளக்கியிருக்கிறோம். ஆனால் உருவங்களில் வந்து இஸ்லாம் ரெண்டாக பிரிக்கிறது. சாதாரண உருவங்கள், வழிபாட்டு இல்லாத உருவங்கள், வழிபாடு இல்லாத ஒரு மனுஷனுடைய படம், ஒரு யானை, ஒரு குதிரை, ஒரு கழுதை, இதெல்லாம் உருவமாக போடுறான்னா அது பெருசாக பார்த்தோன்னா தெரிகிற மாதிரி இருந்தால் அது கூடாது. சின்ன அளவில் இருந்தால் அதுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாதுங்கிறது அந்த உருவங்களுக்கு உள்ள சட்டம். அந்த உருவங்கள்லையே இது உருவமாக நீங்கள் பார்க்கக்கூடாது. இதை கடவுள்னு நினைக்கிறான், இது புனிதம்னு நினைக்கிறான், இது வணக்கத்துக்குரிய நினைக்கிறான். அப்போ வணக்கத்துக்குரியதாக ஒன்றை நினைக்கும் பொழுது அதை நம்ம அணியக்கூடிய நேரத்தில் என்ன ஆகும்னு கேட்டால் நம்மள்ட்ட அந்த மாதிரியான அது வணக்கத்துக்குரியதோ அது பக்திக்குரியதோங்கிற ஒரு எண்ணம் வந்து நம்முடைய ஏகத்துவ கொள்கைக்கு அது வந்து ஒரு வேட்டு வைக்கிறதா மாறிடும் காலப்போக்கில். அதுக்காக இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னு கேட்டால் அந்த வழிபடுற விஷயம் எதுவாக இருந்தாலும் சரி, அது உருவம் மாதிரி இருந்தாலும் தேவையில்லை, சிலுவையாக கூட இருக்கக்கூடாது. சிலுவையில் வந்து மனுஷன் மாதிரி உருவம் இல்லை தானே, சிலுவைங்கிறது ஒரு கிராஸ் தானே. அந்த சிலுவையாக இருந்தால் கூட அந்த சிலுவை எதுக்கு உள்ளது? வழிபாட்டுக்குரியது, அது கும்பிடுவதற்குரியது, அது வந்து தெய்வமுடைய இடத்துல வச்சு பார்க்கப்படுகிறது. அப்போ உங்களுடைய டாலர் போடுறீங்களா, சிலுவை வைத்த டாலரு, அல்லது அந்த தெய்வங்களை கும்பிட்றாங்களே பிற மதத்தாளுக்க, அந்த மாதிரியான தெய்வங்களுடைய அந்த மாதிரி சிலைகள் இருக்கும் என்று சொன்னால் அது சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி அது வந்து முழு அளவுக்கு தடுக்கப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு இருக்குன்ற ஆயிஷா நாயகி அறிவிக்கிறாங்க. இது வந்து புகாரியில் 5952வது ஹதீஸில் இருக்கிறது. லம் யகுன் யத்ருக்கு ஃபீ பைத்திஹி ஷையன் ஃபீஹி தசாலிபு, எந்த ஒரு பொருளில் சிலுவை குறிகள் இருக்கிறதோ அந்த எந்த பொருளாக இருந்தாலும் இல்லா நக்கலஹு, ரசூலுல்லாஹ் அதை முறித்து போட்டு விடுவார்கள். எந்த பொருள் இருந்தாலும் சரி, வீட்டில் வந்து சிலுவை அடிப்படையில் எந்த பொருள் இருந்தாலும் சரி அதை அவங்க வந்து உடைத்து போடாமல் இருந்ததில்லை. ஏன்னு கேட்டால் அது ஒரு வழிபாட்டுக்குரியது நம்புகிறாங்க. நம்மள்ட்டையும் அதை அப்படியே வச்சுக்கிட்டே வந்தோம்னு சொன்னால் அது ஒரு வழிபாட்டுக்குரியதாக நமக்கு மனசில் பதிஞ்சு போயிடும். அதுக்காக வேண்டி என்ன செய்வாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலுவை எதில் இருந்தாலும், இன்னொரு ஹதீஸில் வந்து ஆடையிலண்டு வருது, இந்த புகாரி ஹதீஸில் பொதுவாக வருது. எந்த செய்யன் எந்த பொருள் இருந்தாலும் சரி, ஒரு ஆடையில் சிலுவை போட்டிருக்கா அணியக்கூடாது, ஒரு நகையில் ஒரு டாலரில் சிலுவை போட்டிருக்கா அணியக்கூடாது. அதே மாதிரி வந்து சிலுவைக்கு பதிலாக வேறு வேறு தெய்வமாக நினைக்கிறாங்கல்ல, ஒரு ஆம்பளை தெய்வம் பொம்பளை தெய்வம்னு பலவிதமான தெய்வங்களை வந்து பிற மதத்துக்காரங்க என்ன செய்கிறாங்க, லாத்து உஸ்ஸான்னு அவங்க வச்சுருந்த மாதிரி இவங்க சில விதமான தெய்வங்களை வணங்குறாங்க. அதை ஒரு டாலராக வைத்து கடைகளில் விற்கிறாங்க, பிற மதத்து மக்கள் வாங்குறாங்க. ஒரு முஸ்லீமுக்கு அது அனுமதி இருக்கான அனுமதி கிடையாது. ஏன்னு கேட்டால் அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வைக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கவே இல்லை, உடைச்சிருவாங்கன்னு வருது. அப்படி வந்தால் உடைச்சிடணும், உடைச்சி தங்கம் ஒன்று வீணாக போக போகிறதில்ல, விளங்குதா? இந்த ஒரு உடைச்சதுனால அதே மதிப்பு தான் தங்கத்துக்கு இருக்கும். அதை வந்து அதை பயன்படுத்துகிற ரசூல்லா தடுத்துருக்குறாங்க என்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்குறோம். அதே மாதிரி முஸ்னத் அகமதுல வரும்போது லம் யகுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதோ ஃபி பைத்திஹி தௌபன். ரசூலுல்லாஹ் தன்னுடைய வீடு, அந்த வீட்டில் வந்து ஒரு ஆடை, எந்த ஒரு ஆடை இருந்தாலும் சரி, அதில் ஃபீஹி தஸ்லீபுன், அதில் ஒரு சிலுவை குறி இருக்கும் என்று சொன்னால் இல்லா நகலஹு, அதை உடனே கிழிச்சு போட்டுருவாங்க. ஒரு ஆடையிலும் இருக்கக்கூடாது. ஒரு ஆடையாக இருந்தாலும் சரி, ஆபரணமாக இருந்தாலும் சரி, அது இருக்கக்கூடாதுன்ட்டாங்க. அந்த ஆபரணங்கள் அந்த உருவங்களை பதிக்கிற வழக்கம் இப்போ இருக்குது, பிற மதத்து மக்கள்கிட்ட இருக்குது. ஆபரணம் போட்டாங்கன்னு சொன்னால் அவங்க தெய்வமாக நினைக்கக்கூடியதை ஒரு டாலராகவோ இதுவாகவோ போட்டு என்ன செய்கிறாங்க, அது ஒரு பக்தியின் பேரில் அவங்க போடுறாங்க, அவங்க நம்பிக்கையில் அவங்க போட்டு போகிறாங்க, அது ஒரு விஷயம். நம்ம வந்து அல்லாஹ்வை தவிர யாரும் கடவுள் இல்லைன்னு நினைக்கிறோம், இதுவும் கடவுள் என்று அவங்க நினைக்கிறாங்க. இந்த நம்பிக்கைக்கு நம்ம எதிராக இருக்கும் பொழுது அதை வந்து ஆபரணத்தை போட்டு கொண்டு இருந்தோம் என்று சொன்னால் நாளைக்கு இதை போடுவோம், அப்புறம் இப்படி பெருசாக வைப்போம், அப்புறம் இப்படி பெருசாக வைப்போம், வீட்டில் கொண்டு ஒரு சிலையை வச்சா என்னமோ, கடைசியில் என்னவாயிரும், நம்மளை அந்த சிலை வணக்கத்திலே கொண்டு அல்லாஹ்வுடைய வழிபாட்டிலேருந்து நம்ம தகர்த்து கொண்டு போயிடும். அதனால் எந்த ஒரு காரணத்தை கொண்டு நம்முடைய ஆபரணங்களில் வந்து பிற மதத்தவர்கள் வழிபாடு செய்யக்கூடிய எந்த ஒன்றுமே, பிற மதத்தவர்கள் இல்லை, முஸ்லீமில் நாகூர் தர்கா போட்டு ஒரு டாலர் போடலாமான்னு போடக்கூடாது. ஏன்னா அது வழிபடுறான்ல, முஸ்லீம் வழிபடணும் இந்து வழி அந்த கணக்கெல்லாம் கிடையாது. அல்லாவை தவிர வழிபடக்கூடிய எதுவாக இருந்தாலும் சரி, அஜ்மீர் தர்கான்னு போட்டு ஒரு டாலர் விற்கிறான்னா அதை நம்ம போடக்கூடாது. அந்த மாதிரி டாலர் ஏன்னு கேட்டால் அது வழிபாட்டுக்குரியது. அஜ்மீர் தர்கான்னா அவர் கடவுள் மாதிரி உள்ளவர், அவர்கிட்ட கேட்கணும், அவர்கிட்ட துவா செய்யலாம், அவருக்கு நேர்ச்சை செய்யலாம்னு மக்கள் நினைக்கிறாங்க. அப்போ அல்லாஹ் அல்லாத ஷிர்க்குக்கு ஒரு கேந்திரமாக இருக்கக்கூடியது வந்து அது நாகூர் தர்காவுடைய படமாக இருந்தாலும் சரி, அஜ்மீர் தர்காவுடைய தான் ஒரு சமாதி படத்தை போட்டு என்ன செய்கிறான், ஒரு டாலர் மாதிரி போட்டு விற்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமாதி, ஹாபில் சமாதின்னு போட்டு விற்கிறான்னு வைங்க, அதை நீங்கள் போடலாமான்னு போடக்கூடாது. ஏன்னா வழிபாட்டுக்குரியதாயிடுச்சு. அப்போ வழிபாட்டுக்குரியது என்கிற வகையில் வரும் பொழுது சின்னது பெருசு எல்லாத்துக்குமே தடை இருக்கிறது. அதை முற்றாக நம்ம என்ன செய்யணும், தவிர்த்து ஆண்கள் பெண்கள் எல்லாருமே தவிர்த்து கொள்ள வேண்டும். அது மாதிரி வந்து சில ஆபரணங்கள் வந்து ஆபரணம் ஆடை எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு மதத்தினுடைய ஒரு சடங்காக சிலது செய்வாங்க. அது ஒரு ஆபரணமாக இல்லாமல் ஒரு மத சடங்காக சில ஆபரணங்களை வச்சுருப்பாங்க. உதாரணமாக திருமணத்துக்கு தாலி கட்டுறது. தாலி கட்டுறதுங்க, தாலிங்கிறது அது ஒரு நகை தான். மஞ்சள் நூலில் கட்டுவாங்க. அது ஒரு காலத்தில். இப்போ எல்லாமே தங்கத்தில் தான் போடுறாங்க. தாலிங்கிறது என்ன மாதிரி இருக்குது, தங்க செயினை தான் போடுறாங்க. சாதாரண செயினுக்கும் இதுக்கும் வித்தியாசமே இருக்காது. ஆனால் அந்த தாலிங்கிற அந்த பேரில் செய்யும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டால் அதில் ஒரு நம்பிக்கை வச்சுருவாங்க அவங்க. இந்த தாலியை கொண்டு தான் கல்யாணமே நடக்குது. ஒருத்தன் கணவன் ஆகுறத இந்த தாலியை கொண்டு தான், ஒருத்தி மனைவி ஆகுறத இந்த தாலியை கொண்டு தான் ஆகுற, அந்த தாலி கட்டுறதுக்கு கொண்டு தான் திருமணமே நிறைவேறுதுங்கிறதுக்காக வேண்டி அப்படி ஒரு ஆபரணத்தை அவங்க அணியிறாங்க. நம்ம இஸ்லாத்தில் வந்து இந்த தாலியை கொண்டா திருமணம் நிறைவேறுது இல்லை. எதை கொண்டு நிறைவேறுது? நான் என் மகளை உனக்கு திருமணம் செஞ்சு தந்தேன், நான் ஒப்புக்கொண்டேன், முடிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். திருமணம் செஞ்சு தந்தேன்னு சொல்லி பெண்ணை பெற்றவன் சொல்லுவான், மாப்பிள்ளைக்காரன் வந்து நான் ஒத்துக்கிட்டேன்னு சொல்லுவான். அப்போ ஈஜாபு கபூல், அதாவது ஒருத்தன் நான் செய்து தர்றேன்னு கேட்க வேண்டியது, இன்னொருத்தன் ஒத்துக்கிற வேண்டியது. இந்த நிமிஷத்தோட கணவன் மனைவி ஆயிடுவாங்கல்ல.
ஒரு கல்யாணம் நடக்குதுன்னு சொன்னால் என் மகளை கல்யாணம் பண்ணி தந்தேன்னு ஒருத்தன் சொல்லுவான், என் சகோதரியை கல்யாணம் பண்ணி தந்தேன்னு ஒரு சம்மந்தப்பட்டவன் சொல்லுவான். மாப்பிள்ளைக்காரன் என்ன செய்வான், நான் ஏற்றுக்கிட்டேம்மா, இவ்வளோ தானே கல்யாணம். இந்த சொல்லு சொன்ன உடனே கணவன் மனைவி ஆயிடுறாங்க. நம்ம என்ன செய்கிறோம், ஆவலை என்ன அது ஆவலைன்னு ஆகணும். கணவன் மனைவி ஆகுறதுக்கு இன்னும் ஒரு சருத்து இருக்குது. அது என்ன சருத்து? அதான் தாலி அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மற்றவங்கள்ட்ட இருக்குதுல்ல. அதை காப்பி அடித்து நம்ம மக்கள்கிட்ட இது வந்துருச்சு. தாலிங்கிற பேரில் சொல்லாமல் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் கடுகமணி, அந்த தாலிக்கு பதிலாக கருப்பு கருப்பாக மணியை போட்டு அதை என்ன செய்வாங்க, வித்தியாசமாக நாங்கள் வித்தியாசப்படுத்துகிறாங்களாம். ஒன்று கூடாதுன்னு எதுக்காக வேணான்னு நம்ம சொன்னோம், இதில் தான் அந்த திருமணம் இருக்குன்ற நம்பிக்கைக்காக தானே வேணாங்கிறோம். மெட்டீரியலை மாற்றிட்டா சரியாக வந்துருமா? மெட்டீரியலை மாற்றிக்கிறாங்களாம். அவன் அப்படி போடுறாங்க, நாங்கள் கடுகமணி போடுறோம், கரசமணிம்பாங்க சில பகுதியில், சில பகுதியில் கடுகமணிம்பாங்க. கருப்பு கருப்பு மணியை போட்டு நடுவில் ஒரு தங்கத்தை போட்டு அதை கட்டுவாங்க. அது எப்போ கட்டுவாங்க? கல்யாணம் நடக்கக்கூடிய நேரத்தில் அஜர்த்து துவா ஓதுவார். என்ன துவா ஓதுவார்? அல்லாஹும் அல்லி பைனகுமான்னு ஓதுவாரா? அப்படி ஓதிக்கிட்டு வரும்போது ஒவ்வொருத்தர் பேரையாக சொல்லுவார். ஆதம் ஹவ்வாவை போல, ஆதம் ஹவ்வா எப்படி வாழ்ந்தாங்கன்னு நமக்கு தெரியாது, அது போல் வாழன்னு பொய்யா என்ன செய்கிறாங்க, துவா செய்கிறாங்க. அது மாதிரி ஒவ்வொரு நபிமார்களும் மனைவியோட எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, அந்த மாதிரி வாழ வைப்பாயங்கிறாங்க. அவங்க எப்படி வாழ்ந்தாங்கன்னு நமக்கு தெரியாது. நமக்கு எனக்கு நல்ல வாழ்க்கை தான் கேட்கணுமே தவிர அந்த நபிமார்கள் எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாலும் அவங்க சகித்து கொள்ளக்கூடியவங்களாக இருந்தாங்க. அவங்கள மாதிரி தாங்கன்னு ஐயூப் ரஹீமாவை போலங்கிறான். ஐயூப் நபி மாதிரி நோய் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறத நம்ம கேட்கலாமா? விளங்காமல் கேட்குறாங்க. ஐயூப் ரஹீமாவை போல, நூஹு ஃபாரிசாவை போல, நூஹுக்கு வேணா கல்யாணம் பண்ணி வச்ச மாதிரி ஃபாரிசாங்கிறான். அவங்களுக்கெல்லாம் மனைவி பேர் நம்ம சொல்லப்படவே இல்லை. ஆதமுக்கு ஹவ்வாங்கிறதுக்கு தெரியுதே தவிர, இப்ராஹிமுக்கு ஹாஜர் சாராங்கிறது தெரியுதே தவிர, மற்ற நபிமார்களுடைய மனைவிகள்லாம் இவனா சொல்கிறான். குரான்லையோ ஹதீஸ்லையோ சொல்லப்படாமல் இவங்களாம் ஒரு பொம்பளை பேரை போட்டு என்ன செய்யணும், நபியோட போட்டு மூசாவுக்கு ஒரு பொம்பளை பேரை போடுறாங்க, ஒருத்தருக்கும் ஈசா நபி மட்டும் விட்டுறாங்க. மற்ற எல்லா நபிமார்களுக்கும் ஒரு பேரை போட்டு என்ன செய்யறான், அதை வந்து துவா செய்வாங்க. துவா செய்யும்போது அந்த மணப்பெண்ணை உட்காந்துருப்பாங்க, பக்கத்தில் கிழவிகள்லாம் இருப்பாங்க. அதை அல்லாஹும் அல்லி பைனஹுமா பைன அலியின் ஃபாத்திமாம்பார். யார் அந்த துவாவில் வரும் அலி ஃபாத்திமாமாய் போடவங்க கூட தாலி கட்டுவாங்க. எப்போ கட்டுவாங்க அந்த தாலியை கூட கட்டுறது எப்படி? மாப்பிள்ளை கட்ட மாட்டார். மாப்பிள்ளை வந்து இவங்க பிள்ளையாசில் உட்காந்துருப்பார், அந்த துவாவை மைக்கில் போட்டு விடுவாங்க. அப்போ என்ன செய்வாங்க, மணப்பெண்ணு பக்கத்தில் இந்த கருகமணியை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அது எப்போ இந்த தாலி கட்டுவாங்கன்னு கேட்டால் ஆதமை போல ஹவ்வாவை போலன்னு சொல்லிட்டு வர்றாங்கல்ல. அப்படி சொல்லிக்கிட்டு வரும்போது பையன் அலியின் ஃபாத்திமான்னு சத்தமாக சொல்லுவார். அலி ஃபாத்திமாவை போல வாழ வைப்பாயான்னு உடனே என்ன செய்வாங்க இவங்க, அந்த டும் டும்னு சத்தம் கட்டுறவனை கொட்டுற மாதிரி இவங்களுக்கு அந்த டும் டும்ங்கிறது அந்த அலி ஃபாத்திமா தான். உடனே தாலியை கட்டிடுறாங்க. அப்போ இது எங்கேருந்து இந்த ஆபரணம் நினைக்கலாமா? ஆபரணம் அது ஒரு ஆபரணம், அவன் பிரச்சனை இல்லை. அதில் இருக்கிற எந்த ஜாமானும் ஹராம் கிடையாது. இந்த தாலி கட்டக்கூடிய தங்கமோ அந்த கடுகு மணியோ அதுக்கு போயிருக்க நூலோ நரம்போ அதெல்லாம் ஹராமான பொருளா? ஹராமான பொருள் கிடையாது. ஆனால் அது எதுக்காக நீ கட்டுற? இன்னும் கல்யாணம் ஆகலைங்கிற. இஸ்லாம் வந்து கல்யாணம் ஆயிடுச்சுங்குது. அந்த ஈஜாபு கபூலோட திருமணம் முடிந்து விட்டது என்று இஸ்லாம் நமக்கு சட்டம் சொல்லியிருக்குது. இவன் சொல்ற இன்னும் ஆகலை, கல்யாணம் இதை கொண்டு தான் ஆகுது. அப்போ கல்யாணம் இதை கொண்டு தான் ஆகுது என்று ஒரு தவறான ஒரு நம்பிக்கை அதற்குள்ளே இருக்குமே ஆனால் இஸ்லாமிய நம்பிக்கை வந்து தகர்க்கப்படும் என்று இன்னும் சொல்ல போனால் அந்த தாலியை என்ன மாதிரி கருதுறாங்க, சும்மா அணியிறது மட்டுமல்ல, அந்த தாலின்னு வந்துருச்சுன்னு சொன்னால் அது ஏதாவது அருந்து இருந்து விழுந்துச்சுன்னு வைங்க, அம்மாடி என்ன ஆகுது என் புருஷனுக்கு என்ன ஆகுமோ தெரியலேன்றுவாங்க. தாலி அறுந்துருச்சுன்னு சொன்னால் சாதாரண நூல் இத்து போய் அந்து போயிடுச்சுன்னு வைங்க, அந்து போணுச்சுன்னா புருஷனுக்கு என்னமோ ஏற்பட்டு போயிடும், அந்த தாலியில தான் அந்த கணவனுடைய உயிரை அடங்கி இருக்கிறது என்று சொல்கிறாங்க. அதே மாதிரி செத்து போயிட்டான்னு வைங்க, அறுப்பாங்க, தாலி அறுப்பாங்கிறாங்கல்ல, தாலியை போய் இன்னுமே உனக்கு இது கிடையாது அப்படின்னு சொல்லி தாலியை அறுப்பாங்க. அதனால் தாலி அறுப்பான்லாம் திட்டுறாங்கல்ல, தாலி அறுப்பான்னா புருஷன் சாவட்டும்னு அர்த்தம். அப்போ அந்த தாலி அறுப்பாங்கிறதெல்லாம் அந்த திட்டுறதெல்லாம் எதனால் வருதுன்னு கேட்டால், அந்த கணவன் மனைவிங்கிற உறவு இதுக்குள்ளே தான் இருக்குது. இது மந்திர கயிறு மாதிரி, இந்த கயிற்றுக்குள்ளே தான் புருஷன் பொண்டாட்டி உறவு அடங்கி இருக்குன்னு நம்புகிறாங்க. இப்படி ஒரு நம்பிக்கை நம்ம ஏற்றுக்கிறலாமா? இப்படி ஒரு நம்பிக்கையான ஒரு ஆபரணம் இருந்தால் அது பொருளை நீங்கள் பார்க்கக்கூடாது. அந்த எண்ணம் இல்லாமல் சாதாரண செயினத்துக்கு போடுங்க, பிரச்சனை இல்லை. கல்யாணத்துக்கான என்னோட அன்பளிப்பாக வச்சுக்க அப்படின்னு ஒரு மனைவிக்கு மகரா கொடுங்க, 10 பவுன் செயினை கூட போட்டு விடுங்க. அதில் என்ன இருக்கக்கூடாது? இந்த நம்பிக்கை இருக்கக்கூடாது. இதில் தான் நம்ம கல்யாணமும் அடங்கி இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அந்த தாலியை வந்து இத்து போச்சுன்னா மாற்றுவாங்கல்ல, அறுந்து போச்சுன்னா அது என்ன தாலி பெருகிருச்சுங்கம்மா, பெருகிருச்சான். தாலி அறுந்துருச்சுன்னு சொல்லக்கூடாது. அது அறுந்து போனால் கூட தாலி அறுந்து விட்டுன்னு சொல்ல மாட்டாங்க. அதுக்கு என்ன வார்த்தை வச்சுருப்பாங்க? தாலி பெருகி விட்டது. ரெண்டு தாலியாக போச்சா? பெருகுன்னா ஜாஸ்தியாக போச்சா? ஒரு தாலியாக ரெண்டு அறுந்து போயிருக்குது. இவன் என்ன செய்கிறான்? தாலி பெருகி விட்டது. அந்த சொல்லக்கூட அமங்கலமாயிருமா. தாலி அருந்துருச்சுன்னு சொன்னாலே அது என்னமோ ஏற்பட்டு போயிடும். இவ்வளோ பெரிய மூட நம்பிக்கைகள் இருக்குமேயானால் அதை நம்ம அணியலாமா? இன்னைக்கு முஸ்லீம் கல்யாணங்கள் நடத்துகிறாங்க. இப்போ தௌஹீது வந்த பிறகு தௌஹீது வட்டாரத்தில் இல்லையே தவிர மற்ற எல்லா ஜமாத்துகள்லையும் இந்த வழக்கம் இருக்கிறது. இது வந்து மதுஹபுலையும் தடுக்கப்பட்ட ஒரு காரியம்தான். மதுஹபுலையும் இந்த தாலிங்கிறது கிடையாது. ஆனால் மதுஹபுல பின்பற்றக்கூடிய இமாம்கள் இதை சொல்கிறாங்களா? நீங்கள் தௌஹீத் அடிப்படையில் நீங்கள் பேச வேணாம், உங்கள் மதுஹபுல இதுக்கு அனுமதி இருக்குதா? இது கல்யாணத்தெலாம் செய்யாதியே, இது இஸ்லாத்தில் இல்லாது. மன் தஷப்பஹ பி கௌமின் ஃபஹுவ மின்ஹும், பிற சமுதாயத்துக்கு ஒப்ப யார் நடக்கிறாரோ அவங்கள சேர்ந்தவன்கிறாங்க ரசூல்லா. இது அப்படி டிட்டோ காப்பி தானே இது. நீங்கள் எப்படி அவங்க என்ன செய்கிறாங்களோ அதை என்ன செய்கிறீங்க? பொருளை மட்டும் மாற்றிக்கிட்டீங்க. அதில் மாப்பிள்ளை கட்டுறதுக்கு பதிலா ஆளை மாற்றிக்கிட்டீங்க, மாப்பிள்ளை கட்டுறதுக்கு பதிலாக மாமியார் கட்டுறாங்கிறீங்க. கடைசியில் அதுக்காக தான் கட்டப்படுது, கல்யாணத்துக்காக தான் என்ன செய்யப்படுகிறது, கட்டப்படுது. இந்த தாலியில் உள்ள எல்லா விதமான நம்பிக்கையும் அதுலேயும் கரசமணிலையும் இருக்குது, கருகமணி என்பதிலும் இருக்கிறது. தாலிங்கிற வார்த்தை நம்ம அப்படி தானே வார்த்தையை தானே மாற்றிக்கிறோம். அவன் தேர் இழுத்தாண்டா நம்ம சந்தன கூடுன்னு பேரை மாற்றிக்கிறோம். சேம் ரெண்டும் ஒன்று தான். தேர் என்றாலும் சந்தனக்கூடு என்றாலும் ஒன்று தான். நாங்கள் வந்து சந்தனக்கூடு, இது அது கூடு, அது தேர். அப்போ அது ஹலால் ஆயிருமா? அப்போ ரெண்டும் ஒரே மாதிரி விஷயம் தானே. அந்த மாதிரி என்ன செய்கிறாங்கன்னா அந்த தாலிங்கிற விஷயம், அதே மாதிரி வேறு சில ஆபரணங்கள் நீங்கள் நடைமுறையில் பார்க்கலாம். எந்தெந்த ஆபரணங்களுக்கு பின்னாடி இந்த நம்பிக்கையோடு செய்கிறார்களோ அப்படி இருக்குமே ஆனால் அந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் தவிர்த்திடணும். அது என்ன பின்பற்ற மாதிரி அவங்கள ஃபாலோ பண்ணுற மாதிரி காப்பி அடிக்கிற மாதிரி வந்துடுற காரணத்தினால அதை சரி அது ஒழிக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்கிறது. இன்றைக்கி வரைக்கும் இருக்கிற காட்சியை பார்க்குறோம். அடுத்ததாக இந்த நகை போடுற விஷயத்தில் சிறுவர்களுக்கு போடலாமான்னு ஒரு கேள்வி வருது. சின்ன பிள்ளைகளாக இருக்கிறாங்க, சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு செயினை போட்டு விட்றாங்க, ஒரு அரைஞ்சான் கை ரெண்டு இடுப்பில் ஒன்று போட்டு விட்றாங்க, காலில் கூட கொலுசுலாம் போட்டு விடுவாங்க. சின்ன பிள்ளை, ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் போட்டு விடுவாங்க. அப்போ பொம்பளை பிள்ளைக்கு பிரச்சனை இல்லை, தங்கம் தான் பிரச்சனை இல்லையா. ஆம்பளை பிள்ளையாக இருக்குன்னு வைங்க, ஆம்பளை பிள்ளைக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு தங்க நகை போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குழந்தை சிறுவர்களுக்கெல்லாம் மார்க்கத்தில் சட்டம் கிடையாது. சின்ன பிள்ளைகளுக்கு என்ன இல்லை, எந்த ஒரு சட்டமும் கிடையாது. ஏன்னு கேட்டால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், 3 பேருக்கு எந்த கேள்வியும் கிடையாது. 3 பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு எந்த கேள்வியும் எல்லாம் கேட்க மாட்டான். அதில் ஒரு ஆள் யாருன்னு கேட்டால், அனி நாயுமி ஹத்தா எஸ்தைக்கல, ஒருத்தன் தூங்கிக்கிட்டு இருக்கிறான். தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அவன் என்ன செஞ்சாலும் அவனுக்கு கேள்வி கிடையாது. தூங்கிட்டு இருக்கிறான், பக்கத்தில் ஒருத்தன் கிடக்கிறான், ஒரே கையத்துக்கு போட்டு அடிச்சு சாவடிச்சு விட்டான். தூக்கத்தில் சாவணும்னு சாவடிக்கல, பக்கத்தில் ரெண்டு பேர் படுத்து கிடக்குறாங்க, தூக்க கலக்கத்தில் கையை போட்டு வேகமாக அடித்தான், அது படாத இடத்துல பட்டு பக்கத்தில் வந்து செத்து போயிட்டான். கொலை செஞ்சான்னு சொல்லுவீங்களா? தூக்கத்தில் செய்கிற எந்த காரியத்துக்காவது குற்றம் முடிக்க முடியும்? உலகத்துலேயும் தான் முடிப்பானா? ஆகிரத்தில் நல்லா பிடிக்க மாட்டான், துன்யாவிலையும் அதுக்கு தண்டிக்க மாட்டாங்கல்ல. அதை அணி நாயுமே ஹத்தா எஸ்தைக்கல, ஒரு தூங்கக்கூடியவன் விழிக்கும் வரை அவனுக்கு அந்த குற்றம் எழுதப்படுவது பதியப்படுவது இல்லை அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அதே மாதிரி வாணி சபி ஹத்தா யஹத்தலிம, ஒரு சிறுவன் பருவ வயசு அடைகிற வரைக்கும் அவன் என்ன செஞ்சாலும் அது குற்றம் வராது. ஒரு சின்னவனாக இருக்கிறான், ஒரு அறுவாள் எடுத்து ஊற்றி கொண்டு விட்டான்னு வைங்களேன், அது குற்றம் கிடையாது. ஒரு சின்ன பையன் போய் என்ன செஞ்சான், ஒரு பெரிய ஆளை அருவாளை வச்சு ஒரே வட்ட வெட்டுக்கு ஒரு கொண்டு விட்டான், அதை உலகத்திலே தண்டிப்பானா? தண்டிக்க மாட்டாங்க. மைனர்னு சொல்லி சீர்திருத்த பள்ளியில் கொண்டு போய் போட்டு அவனுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, சீர்திருத்த பள்ளியில் சேர்ப்பாங்களே தவிர அவன் கொலை செஞ்சால் கூட அவனை கொலை குற்றவாளியாக கருதப்பட மாட்டாங்க உலக நாடுகள்லையும். இஸ்லாத்துலையும் இப்படி தான். இஸ்லாத்துலையும் சிறுவருக்கு என்ன கிடையாது. அவர் சின்ன வயசில் தொழுவாமல் இருக்கான், அவனுக்கு எல்லாம் கேள்வி கேட்பானா? ஒரு 10 வயசு வரைக்கும் ஒருத்தர் வாழ்ந்து இறந்து போயிட்டான், பள்ளியாசு பக்கமாக வரல, அதை பற்றி எல்லாம் கேட்பானா? நீ ஏன்டா பள்ளியாசலுக்கு போகலன்ட்டு 10 வயசு பையனுக்கு எல்லாம் கேள்வி கேட்பானா? கேட்க மாட்டான். எப்போ கேட்பான்? பருவ வயசு அடைஞ்ச பிறகு தான் எந்த ஒரு கேள்வியுமே இஸ்லாத்தில் இருக்குது. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, வனி சபி ஹத்தா எஹத்தலிம, பருவ வயசு அடைகிற வரைக்கும் சிறுவனுக்கும் கேள்வி கிடையாது. ரெண்டு. மூணாவது ஆள் யாருன்னு கேட்டால், வனில் மஜ்னூனி ஹத்தா யாக்கில, பைத்தியக்காரனு கேள்வி இருக்குதா? பைத்தியம் தெளிஞ்சால் தான் இருக்குது. பைத்தியத்தோடவே காலமெல்லாம் இருந்தான்னா அவனுக்கு எந்த கேள்வியும் கிடையாது. அவன் கொலை செஞ்சாலும் கேள்வி கிடையாது, யாரும் அடித்தாலும் கேள்வி கிடையாது. ஒரு கடையை அடித்து நொறுக்கிட்டு போயிருப்பான், அவனுக்கு ஏதாவது கேள்வி கேட்க முடியுமா? தண்டிக்க முடியுமா? நஷ்டஈடு கேட்க முடியுமா? ஒன்றுமே கேட்க முடியாது. பைத்தியக்காரனுக்கும் கிடையாது. பைத்தியக்காரர்கள், சிறுவர்கள், தூங்குறவர்களுக்கெல்லாம் வந்து கேள்வி கிடையாது என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க என்ற காரணத்தினால சின்ன பிள்ளைய தங்க அணிஞ்சால் நீ ஏன் அணிஞ்சால் நல்லா கேட்பானா? அந்த குழந்தைய கேட்க மாட்டான். அது இது சின்ன பிள்ளைக்கு தான் பெரிய. அதே நேரத்தில் என்னென்னு கேட்டால், அந்த சிறு பிள்ளைகளை வந்து நம்ம ரெண்டாக பிரிக்கணும். எப்படி பிரிக்கணும்னு கேட்டால், விவரம் தெரிந்த பிள்ளைகள், விவரம் தெரியாத பிள்ளை. பருவம் அடையலை தான், பருவம் அடையாதவர்கள் ரெண்டு வகை இருக்காங்களா இல்லையா? இது தங்கம்னு இதுக்கு தெரியும், நம்ம செயின்னு இதுக்கு தெரியும், இது வளையல்னு தெரியும். அந்த மாதிரி வயசுல ஒரு 10 வயசு பையன் வைங்களேன், அவனுக்கு எல்லாம் தெரியுமா இல்லையா? சட்டப்படி அவன் வந்து பருவம் அடையாட்டா கூட இது என்னன்னு அவனுக்கு தெரியுமா தெரியாதா? இது வளையல், இது மோதிரம், இது தங்கம், இது வெள்ளி அப்படின்னு விளங்குமா இல்லையா? அப்படி விளங்கக்கூடிய பருவத்தில் உள்ள சிறுவர்களும் இருக்கிறார்கள். அல்லது கை குழந்தைய தூக்கி ஒரு குழந்தைக்கு போடுறது ஏதாவது தெரியுமா அதுக்கு?
அது இரும்பில் போட்டாலும் தெரியாது, நூலை கட்டினாலும் ஒன்றும் தெரியாது, தங்கத்தில் போட்டாலும் ஒன்றும் தெரியாது. நம்ம கையிலே இருந்து வளரக்கூடிய பருவத்தில் உள்ளதும் சிறுவர்கள் தான். நாம் வந்து இந்த சின்ன பிள்ளைகளாக இருக்காங்கல்ல, விவரம் தெரியாமல் அதுகளுக்கு நம்ம போடலாம். விவரம் தெரிஞ்ச பிள்ளைகளாக இருந்தால் அதை நீங்கள் போடும்போது என்ன ஆகும்னு கேட்டால், அவனுக்கு இது போடலாம் போல இருக்கேன்னு அவனுக்கு மனசில் பதிஞ்சிடும். சிறு வயசில் விவரம் தெரிஞ்ச வயசில் வந்து தங்க செயினை போட்டு விட்டுன்னு வைங்க, அவன் என்னப்பா சின்ன வயசில் மனசில் பதிஞ்சிரும், ஓ நம்ம தங்க செயின் போடலாம் போல இருக்குது, அதனால அந்த செம்மாலாம் போட்டு விட்டாங்கன்னு சொல்லுவான்ல. அந்த வயசில் இருந்தால் செய்யக்கூடாது. ஏன் அப்படி செய்யக்கூடாதுங்கிறோம்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்களுக்கு ஜக்காத்து வந்து ஹராம் எல்லாருக்கும் தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். ரசூலுல்லாவுக்கும் அவங்க குடும்பத்தார்களும் ஜக்காத்து பொருள்களை சாப்பிடக்கூடாது. ஒரு தடவை என்ன செய்கிறாங்கன்னா, பேரிச்சம்பழம் குவிச்சு கிடக்குது பள்ளிவாசலில், ஜக்காத்து பழம் ஜக்காத்து பேரிச்சம்பழத்தெல்லாம் கொண்டாந்து பள்ளிவாசலில் கொட்டிடுவாங்க. அதுக்கு ஒரு தனியான ஒரு ஏரியா இருக்கும், அதில் ஏழை பாழைகள்லாம் வேணுங்கிறத எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஜக்காத்து கொடுக்குறவங்க கொண்டாந்து கொட்டுவாங்க, தேவைப்படுறவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. மூட்டை மூட்டையாக குவிந்து கிடக்கும். அதில் என்ன செய்கிறாங்கன்னா, ரசூல்லாவுடைய ஹசன் இப்னு அலி, அது ரசூலுடைய பேரப்புள்ள ஹசன் போய் ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்துடுறாரு. எடுத்து வாய்க்குள்ளே போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடுறாரு. ரசூல்லா தூரத்துன்னு பார்த்துட்டாங்க. பார்த்தோன்னு என்ன செய்கிறாங்க, கூப்பிட விட்டு வாய்க்குள்ளே விரலை விட்டு அந்த பேரிச்சம்பழத்தை துப்ப வச்சுவிட்டு துப்பாதன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, இது நம்ம சாப்பிடக்கூடாது. அம்மா சார்த்த அண்ணாலா நான் குழு சதக்கா, நம்ம வந்து சதக்கா பொருளை சாப்பிடக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? ஆனால் இவர் சின்ன பிள்ளை தான், இவர் பருவம் அடையலை, இவருக்கு அந்த கொஸ்டின் வராது, அந்த ஹராமுலால் சட்டம் வராது. ஆனால் விவரம் தெரிஞ்ச புள்ளைன்னு ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்க, அந்த சட்டத்தை அமுல்படுத்துகிறாங்கல்ல. நம்ம ஜக்காத்து சாப்பிடக்கூடாது, அந்த குழந்தைக்கு ஜக்காத்துக்கு சின்ன பிள்ளை சாப்பிட்டாருன்னு வாங்கி ஹசன் நல்லா கேள்வி கேட்பானா? இப்போ ரசூல்லா பார்க்கல, ஒரு 10 பேரிச்சம்பழத்தை எடுத்து ஹசன் சாப்பிட்டாரு 10 வயசாக இருக்கும் பொழுது. இது நல்லா கேள்வி கேட்பானா, உனக்கு ஹராமம்பானா? ஹராம்னு சொல்ல மாட்டேன். ரசூல்லாவோட வர பரம்பரையாக இருந்தாலும் அவர் எப்போ அவருக்கு கேள்வி வரும், அவர் 15 வயசு அடையும் போது அவருக்கு கேள்வி வரும். 15 கீழே இருந்தாங்கன்னா என்ன செய்யாது, கொஸ்டின் வராது. பருவம் அடையலைன்னா அது கேள்வியே வராது. அப்படி இருந்தும் கூட ரசூல்லா என்ன செய்கிறாங்க, வாயில் உள்ளதை போட்டதை எடுத்து கீழே துப்ப சொல்லிட்டு இனிமேல் நம்ம சாப்பிடக்கூடாது, ரசூல்லாவுடைய குடும்பமாக இருக்கிற யாரும் ஜக்காத்து பொருளை சாப்பிடக்கூடாது, ஜக்காத்து பணம் இது, இது வந்து நம்மளும் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்களா இல்லையா? அப்போ ரசூல்லா பிரிக்கிறாங்க. சின்ன பிள்ளைகள்ங்கிறத வந்து கொஞ்சம் விவரம் தெரிஞ்சிச்சுன்னு சொன்னால் நம்ம தவறான விஷயங்களை வந்து செய்ய விடாமல் தான் பார்க்கணும், செய்யும்போது தடுக்கணும், அப்படி சொல்லக்கூடாதுன்னு அறிவுரை சொல்லணும். அந்த ஒரு வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 3 வயசு 3-4 வயசு பிள்ளை வரைக்கும் நகை நட்டு நீங்கள் போட்டுக்கலாம். ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் போட்டுக்கலாம், நகை அது ஒன்றும் வழங்காது. 3 வயசு பிள்ளைக்கு நீங்கள் தங்கத்தை போட்டுக்கிறீங்களா வெள்ளியை போட்டுமே விளங்காது. அதே நேரத்தில் விவரம் தெரிஞ்ச பிள்ளையாக போட்டிங்கன்னு சொன்னால் மனசில் பதிஞ்சிடும், ஓ இப்படியும் செய்யலாம் போல இருக்குது, அதை பிரித்து நம்ம என்ன செய்யணும்னு பார்த்துக்கொள்ளணும். அதே மாதிரி வந்து உமர் இப்னு சலமாண்டு ஒரு அபு சலமாண்டு ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், உம்மு சலமாவுடைய மகன், வேறு கணவர் மூலமாக பிறந்தவங்க, ரசூல்லாவுடைய மனைவி இருக்காங்கல்ல, ரசூல்லா வீட்டில் தான் வளர்றார் அவர். அப்போ ஒன்றா உட்காந்து சாப்பிடும்போது அந்த குழந்தையாக இருக்கும்போது என்ன செய்வார்னு கேட்டால், தட்டில் சாப்பிடும்போது கை அங்கே நீட்டுறது இங்கே நீட்டுறது இப்படி சாப்பிடுவார்.
ஒரு ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க, தம்பி அப்படி சாப்பிடக்கூடாது, உன் பக்கத்தில் உள்ளது சாப்பிடு, பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடு, உன் பக்கத்தில் உள்ளது சாப்பிடு, தூரத்தில் உள்ள அடுத்த ஆள் பக்கத்தில் உள்ளது எடுக்காதன்னு சொல்லுவாங்க. இவர் சின்ன பிள்ளை தான், சாப்பிட்டா சாப்பிட்டு போகிறாருன்னு இருக்கல. சின்ன பையனாக இருந்தாலும் சொல்கிறதை புரிந்து கொள்கிற வயசில் வந்துட்டாங்கன்னா ஹராமான எல்லாத்துலேருந்தும் தவிர்க்கணும். ஹராமான அனைத்திலிருந்தும் அந்த குழந்தைக்கு கேள்வி இல்லாட்டா கூட நம்ம பயிற்சி கொடுக்கும் பொழுது ஹராமான அனைத்தையும் ஹலாலான அனைத்தையும் சொல்லிக் கொடுக்கணும். அந்த வகையில் பார்க்க இது புகாரில் 5376வது ஹதீஸில் இருக்கிறது. அப்போ இந்த மாதிரியான அடிப்படையில் சிறுவர்களுக்கு நம்ம போடும்போது செஞ்சுக்கணும். அந்த சிறுவர்களுக்கு இந்த சலங்கை வைத்த சமயத்தில் தேவைப்படும். ஏன்னா காணா போயிரு பிள்ளை எங்கே இருக்குன்னு தெரியாது. அதுக்காக குழந்தைக்கு என்ன செய்வாங்கன்னா சலங்கை உள்ள ஒரு கொலுசை மாட்டி விடுவாங்க. எங்கே இருக்குன்னு தெரியாத அந்த சத்தத்தை கேட்டு என்ன செய்வாங்க, பிள்ளைங்க நிற்கிது, நடமாடிக்கிட்டு இருக்குது. அந்த ஒரு நோக்கம் இருந்தால் அதுலேயும் குழந்தை வீட்டுக்குள்ளானே இருக்க போகுது. இப்படியான குழந்தைகளுக்கு உள்ள விஷயங்கள் இருக்குது. இது குறித்த கூடுதல் விவரங்கள் இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்தடுத்த வாரம் பார்க்கலாம்.